மே 31 அன்னை மரியா எலிசபெத் அம்மாவை சந்தித்த திருவிழா. இந்த நல்ல நாளில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். அன்னை மரியா எலிசபெத் அம்மாவை சந்தித்த திருவிழா கொண்டாடப்படுவதற்கான வரலாற்று பின்னணி, விவிலிய பின்னணி, இவ்விழாவிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் ஆகியவை குறித்து இந்த காணொளியில நாம பார்க்கலாம். வரலாற்று பின்னணி என்று பார்த்தோமானால், அன்னை மரியா எலிசபெத் அம்மாவை சந்திச்ச இந்த விழாவானது 13ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த பொனவெந்தூர் அப்படிங்கிறவரால தொடங்கப்பட்டுச்சு. இந்த விழா இவ்வளவு சிறப்பா முக்கியமா வளர்றதுக்கு காரணமா இருந்தவர் பராகுவே என்ற நகரில் ஆயராக இருந்த ஜான் ஜஸ்டின். இவர் தன்னுடைய மறையுரையில அன்னை மரியா எலிசபெத் அம்மாவை சந்திச்ச அந்த நிகழ்வை குறித்த முக்கியத்துவத்தை நிறைய விவிலிய பின்னணியோடு மறையுரையாற்றி மக்களுக்கு விளக்கம் கொடுத்தவர். இவருடைய காலத்துல திரு அவையில 2 திருத்தந்தையர்கள் இருந்தாங்க. ஒருத்தர் திருத்தந்தை ஐந்தாம் அர்பன். இவர் ரோமை நகர தலைமை பீடமாக கொண்டு ஆட்சி செலுத்தி வந்தார். இன்னொருத்தர் திருத்தந்தை ஏழாம் கிளமண்ட். இவர் அவிஞ்யோன் அப்படிங்கிற இடத்தை தலைமை பீடமாக கொண்டு ஆட்சி செலுத்தி வந்தார். திரு அவையில 2 திருத்தந்தையர்கள் இருக்கிறத பார்த்த ஜான் ஜஸ்டின் இந்த விழா கொண்டாடுறதன் வழியா இந்த 2 திருத்தந்தையர்களுக்கும் ஒரு நல்ல உறவை ஏற்படுத்த நினைச்சாரு. 2 திருத்தந்தையர்களுக்கும் அழைப்பு விடுத்தாரு. 2 பேருமே ஒத்துக்கிட்டாங்க. இப்படியா திருச்சபையில தொடக்க காலத்துல ஏற்பட்ட குழப்பம் தீர்ந்துச்சு. அதனால இந்த விழாவை ரொம்ப முக்கியமாக சிறப்பித்து கொண்டாடினாங்க. அப்போதைக்கு திருத்தந்தையா இருந்த 9ஆம் போனிபாஸ் இந்த விழாவை ஒவ்வொரு வருஷமும் ஜூலை மாசம் 2ஆம் தேதி கொண்டாட உத்தரவு கொடுத்தாரு. அதுக்கப்புறமாட்டி 1969ஆம் ஆண்டுல இருந்து திருத்தந்தை 6ஆம் பவுல் மே 31ஆம் நாள் இந்த திருவிழாவை கொண்டாட பணிச்சாரு. தொடக்கத்துல புனித பெனவெந்தோரோட தூண்டுதலால பிரான்சிஸ்கன் சபையில 1263ஆம் ஆண்டுல இருந்து இந்த விழா கொண்டாடப்பட்டு வந்துச்சு. அதுக்கப்புறமாட்டி படிப்படியா திரு அவையில எல்லா ஆலயங்கள்லையும் இந்த விழாவானது இன்னைக்கு வரைக்கும் சிறப்பா கொண்டாடப்பட்டு வருது. இந்த விழா கொண்டாடப்படுறதுக்கான வரலாற்று பின்னணி இதுதான். இந்த விழா கொண்டாடப்படுறதுக்கான விவிலிய பின்னணி, பழைய ஏற்பாட்டு பின்னணி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அரசர் தாவீது இஸ்ரேலுடைய அரசனாக உயர்ந்த பிறகு பெலிஸ்தியர்கள் கைப்பற்றி சென்ற ஆண்டவருடைய பேழைய தன்னுடைய படை வீரர்களோட போய் மீட்டுட்டு வர்றாரு. ஆண்டவருடைய பேழையை மீட்டுக்கிட்டு தன்னுடைய சொந்த நாட்டுக்கு திரும்பி வரும்போது அந்த உடன்படிக்கை பேழை முன்பாக இசை கருவிகளை மீட்டிக்கொண்டும் நடனமாடிக்கொண்டும் ரொம்ப மகிழ்ச்சியா கொண்டு வர்றாரு.
ஆண்டவரின் பேழைய நாக்கோன் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்த போது உசா அப்படிங்கிற ஒருத்தன் ஆண்டவருடைய பேழைய கீழே விழுகிற மாதிரி இருக்குதுன்னு தாங்கி பிடிக்கிறான். அப்ப ஆண்டவருடைய சினம் அவனுக்கு எதிராக எழுந்து ஆண்டவர் ரொம்ப கோபப்பட்டு தகுதி இல்லாம ஆண்டவருடைய பேழையை அவன் தாங்கி பிடிச்சதால அவனை தண்டிக்கிறாரு. அந்த உசாங்கிறவன் ஆண்டவருடைய பேழை அருகிலேயே இறந்து போறான். இப்படி ஆண்டவருடைய பேழைய தகுதி இல்லாம தொட்டதுனால உசா இறந்து போனா அப்படிங்கிறத அறிஞ்ச தாவீது அரசர் ஆண்டவருடைய பேழைய கித்தியனாகிய ஓபேது அப்படிங்கிறவருடைய இல்லத்துல விட்டுட்டு வர்றாரு. அவர் ஒரு லேவியர், ரொம்ப கடவுள் பக்தி கொண்டவர். ஆண்டவருடைய பேழையானது ஓபேது ஏதோமின் இல்லத்துல 3 மாசம் தங்கி இருந்ததால ஆண்டவர் அவரை நிறைவா ஆசிர்வதிச்சாரு. இந்த விவிலிய பின்னணியின் காரணமாக அன்னை மரியாவும் எலிசபெத் அம்மாவை சந்திச்சு 3 மாத காலம் அவங்களோட தங்கி இருந்தாங்க அப்படின்னு ரெண்டையும் ஒப்புமைப்படுத்துறாங்க. புதிய ஏற்பாட்டுல ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு மங்கள வார்த்தை சொன்ன அதே நாள்ல மரியா எலிசபெத்துங்கிற தன்னுடைய உறவினரை சந்திக்க விரைந்து போறாரு. முதிர்ந்த வயதுல அவங்க கருவுற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை தெரிஞ்சு யாரும் எதுவும் சொல்லாம தானாகவே அவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஆர்வத்துல முன்னாடி போறாங்க. மரியா இருந்த ஊரான நாசரேத்துக்கும் எலிசபெத் இருந்த ஊரான ஹெப்ரோனுக்கும் இடையே 76 கிலோமீட்டர் இருந்ததாக சொல்றாங்க. தான் ஒரு கர்ப்பிணியா இருந்தாலும் கூட முதிர்ந்த வயதுல கர்ப்பிணியா இருக்கக்கூடிய எலிசபெத் அம்மாவுக்கு உதவ விரைந்து செல்றாங்க அன்னை மரியா. அவங்களோட 3 மாத காலம் தங்கி இருக்கிறாங்க. பழைய ஏற்பாட்டில் நிகழ்ந்த அந்த உடன்படிக்கை பேழை ஓபேது ஏதோமுடைய இல்லத்தில் 3 மாதம் தங்கி இருந்த அந்த பழைய ஏற்பாட்டின் நிறைவாக திருமுழுக்கு யோவானும் புதிய ஏற்பாட்டோடைய முக்கியமான நபராக இருக்கக்கூடிய ஆண்டவர் இயேசுவும் கருவிலேயே சந்தித்துக் கொள்கிறார்கள் அப்படிங்கிற அடிப்படையில இந்த விழாவானது கொண்டாடப்பட்டு வருது. மரியா எலிசபெத்தை சந்திக்கிற அதே வேளையில திருமுழுக்கு யோவானும் ஆண்டவர் இயேசுவும் ஒருவரை ஒருவர் சந்திச்சுக்கிறாங்க. இந்த நிகழ்விலிருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன அப்படின்னா, கடவுள் சாத்தியமற்றதையும் சாத்தியமாக்க கூடியவர். தூய ஆவியோட ஆற்றலால நமக்கு மகிழ்ச்சி நிறைந்த அனுபவம் உண்டாகும். கடவுளுடைய சந்திப்பு எளிமையான சந்திப்பு. தாவீது அரசர் தன்னுடைய அரசை நிலைநாட்டிய பின்னாடி உடன்படிக்கை பேழைய எருசலேமுக்கு கொண்டு வர முடிவு செய்யறாரு. இந்த காட்சியோட பின்னணியில தான் நற்செய்தியாளர் லூக்கா மரியா தன்னுடைய உறவினரான எலிசபெத்தை சந்திச்சதை எடுத்துரைக்கிறாரு.
மரியா எருசலேம் பகுதிக்கு சென்று எலிசபெத்தோட வீட்டுக்கு நுழைஞ்சதும் அவரது வயிற்றுல இருந்த குழந்தை மெஸ்ஸியாவின் வருகையை அடையாளம் கண்டுகொண்டு மகிழ்ச்சியால தாவீது எப்படி பேழையின் முன்னாடி நடனமாடினாரோ அது போல நடனமாடத் தொடங்குது அப்படின்னு சொல்றாரு. மனு உருவாகிய இறைவனை உலகில அறிமுகப்படுத்துவதன் வழியா மரியா உடன்படிக்கை பேழையாக அடையாளப்படுத்தப்படுகிறார். மரியா ஓர் இளம் பெண், பிள்ளை பேரற்றவர் என்று எண்ணப்பட்ட வயது முதிர்ந்த ஒரு பெண்ணை சந்திக்க செல்கிறார். இதனால் இயேசுவை கொணர்வதில் கடவுளின் சந்திப்பின் அடையாளமாக மாறுகிறார். நம்மளுடைய சந்திப்புகள் எப்படி இருக்கின்றன? நாம் ஒருவர் மற்றவரை சந்திக்கும் போது நம்முடைய சந்திப்புகள் அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றுதா, மகிழ்ச்சியை கொண்டு வருதா, புதிய ஒரு அர்த்தத்தை கொடுக்குதா அப்படிங்கிறத சிந்திப்போம். ரெண்டாவது, சாத்தியமற்றதை சாத்தியமாக்கும் கடவுள். மரியா, எலிசபெத் இந்த ரெண்டு பெண்களின் சந்திப்பு கடவுள் மனிதகுலத்தை சந்திக்கிறத வெளிப்படுத்துது. ஒருத்தர் இளம்பெண், மற்றவர் வயதானவர். ஒருவர் கன்னி, மற்றவர் மலடி. சாத்தியமற்ற வழியில் ரெண்டு பேருமே கருவுறுகிறார்கள். இதுதான் நமது வாழ்வில் கடவுளின் செயல்பாடு. சாத்தியமற்றதாக தோன்றுவதை சாத்தியப்படுத்துபவர் கடவுள். நமது வாழ்க்கையில் கடவுள் நம்மிடத்தில் செயலாற்றுகிறார் அப்படிங்கிறத நாம நம்புறோமா? ஆண்டவர்ல நம்பிக்கை கொள்றோமா? சாத்தியமற்றதையும் கடவுளால சாத்தியமாக்க முடியும் அப்படின்னு நம்பி நம்முடைய வாழ்க்கையை நாம வாழ்வோம். எப்படி அன்னை மரியா தூய ஆவியோடைய ஆற்றலால் நிரப்பப்பட்டு எலிசபெத் அம்மாவுக்கு உதவிகள் பல செஞ்சாங்களோ, அவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தாங்களோ, அது போல எப்போதும் தூய ஆவியின் ஆற்றலால நாம நிறைவாக இருக்க அருள் வேண்டுவோம். நம்முடைய சந்திப்புகள் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரதா இருக்கட்டும். தேவையில் இருக்கிற ஒருவருக்கு உதவி செய்யும் போது நாம கடவுளுடைய மக்களாகிறோம். அதே நேரத்துல கடவுள்கிட்ட இருந்து ஏராளமான ஆசிரியையும் பெற்றுக்கொள்றோம். அப்படிங்கிறதுக்கு சான்றா அன்னை மரியா எலிசபெத் அம்மாவை சந்திச்ச நிகழ்வு இருக்குது. நாமளும் அன்னை மரியாவை போல தேவையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மனதோட உதவக்கூடிய மனதினை ஆண்டவரிடம் கேட்போம். ஒருவர் மற்றவரை சந்திக்கும் போது வாழ்த்து கூறுவோம். அன்னை மரியா எலிசபெத் அம்மாவை சந்தித்த போது வாழ்த்து கூறுகிறார். எலிசபெத்தும் மரியாவை நோக்கி, ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிகழும் என நம்பிய நீர் பேறு பெற்றவர்னு வாழ்த்துறாரு. இப்படி ஒருவர் மற்றவரை வாழ்த்தியதனால அந்த இடத்துல மகிழ்ச்சியும் கடவுளோட அருளும் பிறப்பெடுத்து ஓடுது. எலிசபெத்தின் வயிற்றில் இருந்த குழந்தையும் மகிழ்ச்சியால துள்ளுது. நாம ஒருவர் மற்றவரிடம் இருக்கக்கூடிய நல்ல பண்புகளை இனம் கொண்டு வாழ்த்தும் போது அந்த இடமே மகிழ்ச்சியால நிரம்பும். நாம மற்றவங்கள்ட்ட இருக்கிற நல்ல பண்புகளை கண்டு பாராட்டுறோமா அப்படின்னு இந்த நாட்கள்ல சிந்திச்சு பார்ப்போம். அன்னை மரியா ஆண்டவர் தனக்கு செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்துறார். என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகின்றது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது என்று போற்றுகிறார். நாம கடவுள் நமக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றி சொல்றோமா?
திருப்பாடல் ஆசிரியர் கூறுவது போல, இறைவனை போற்றுங்கள், வலிமை மிகு விண்விரிவில் அவரை போற்றுங்கள், அவர்தம் வல்ல செயல்களுக்காய் அவரை போற்றுங்கள் அப்படின்னு நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்காகவும் கடவுளுக்கு நன்றி செலுத்துபவர்களாக வாழ்வோம்.